ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 544வது ஸ்லோகம் இப்படி இருக்கு. பிரசேதுஷி கோத்ரபிதா பிரணாமை புஷ்ணாசி ரங்கேஸ்வர பாதுகே த்வம் மணிப்ரபா சம்பலன அபதேசாத் பிராயः ததர்ஹாணி சராசனானி. பிரசேதுஷி கோத்ரபிதः பிரணாமைः புஷ்ணாசி ரங்கேஸ்வர பாதுகே த்வம் மணிப்ரபா சம்பலன அபதேசாத் பிராயः ததர்ஹாணி சராசனானி. இந்த ஸ்லோகம் வேறு வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. ரங்கேஸ்வர பாதுகே, ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் பாதுகையே, துவம் தேவரீர் கோத்ரபிதா, கோத்ரபிதகான்னா இந்திரன். இந்திரன் கோவிந்த பட்டாபிஷேகம் செய்தான் அந்த இந்திரன். ஆனால் கோவிந்த பட்டாபிஷேகம் செய்த இந்திரனின் பிரணாமைஹி துதியால் பிரசேதுஷி திருப்தி அடைந்தீர். ஆஹா, நம்ம கண்ணனுக்கு கோவிந்தன் அப்படிங்கிற பேர் வச்சார், அதனால் சந்தோஷப்பட்டீர் நீர்னு அர்த்தம். ரங்கேஸ்வரனின் பாதுகையே தேவரீர் இந்திரன் கோவிந்த பட்டாபிஷேகம் செய்து பெருமானை துதித்ததை கண்டு திருப்தி அடைந்து சந்தோஷப்பட்டீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மணிப்பிரபா சம்பலன அபசேத அப தேசாத்து, ஒன்றும் இல்லை, உமது மணிகளின் கிரணங்களை ஒன்று சேர்த்து முறுக்கி ஒரு யுக்தியால், மணிப்பிரபான மணியிலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர்கள், சம்பலன அவைகளை ஒன்று சேர்த்து, அபதேசாத்துனா முறுக்கி, அது ஒரு யுக்தி பண்ணி அது ஒரு கெட்டி பொருளாக பண்ணுறது, அது ஒரு சாலிடாக பண்ணுறது, அதான் அர்த்தம் யுக்தியால். பிராயகா மிக மிக முயன்று தத்து அருகாணி, அந்த இந்திரனுடைய பயனுக்கு ஏற்றபடி, அர்காணின்னா அதற்கு அவன் பயன்படுத்துவதற்கு தகுதி உடையதா, அதான் அர்த்தம். தத்து அருகாணி தத்து ததர்காணி, ததர்காணியும் சேர்ந்து படிக்கிறோம், தத்து அருகாணின்னு படிக்க போகிறோம். ததர்காணி இந்திரனுக்கு அவனுடைய பயனுக்கு ஏற்ற சராசனானி பல வண்ணங்களாலான அம்புகளையும் விற்களையும், சரம்னா அம்புன்னு தெரியும், சனானி அப்படின்னா வில்லையும் சேர்த்துன்னு புரிஞ்சிக்கலாம் நம்ம. பல வண்ணங்களாலான அம்புகளையும் விற்களையும் புஷ்ணாசி உருவாக்கினீர். அர்த்தம் வருதுறவங்களுக்கு, அதாவது இந்திரன் கோவிந்த பட்டாபிஷேகம் செய்து கண்ணனை துதி செய்தான். அதனால் சந்தோஷப்பட்டு தான் பாதுகை. பாதுகை என்ன பண்ணி தான் தன்னுடைய மணிகளிலிருந்து வழிகின்ற ஒளிக்கதிர்களையெல்லாம் ஒன்று சேர்த்து முறுக்கி ஒரு சாலிட் விஷயமாக்கி இந்திரன் பயன்படுத்துவதற்கு ஏற்றாற்போல் வண்ணமயமான அம்புகளையும் விற்களையும் உருவாக்கி கொடுத்து இந்திரனுக்கு அளித்துதான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட ஜென்ரல் அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை ஒருத்தர் புரிஞ்சுக்கலாமா? இப்படி தான் இருக்கு. ப்ரஸேதுஷி கோத்ரபிதா ப்ரணாமைஹி புஷ்ணாசி ரங்கேஸ்வர பாதுகே த்வம் மணிப்ரபா சம்பலன அபதேசாத் பிராயः ததார்ஹாணி சராசனானி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.